அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி, அதாவது பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாள்ல நமக்கு எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தா நல்லதா இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன? சர்வ அமாவாசை. கண்டிப்பா பித்ருக்களுடைய வழிபாடு நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல அனுமன் ஜெயந்தி. சோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ராமபிரான வழிபாடு செய்ய ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகத்தை பெற முடியும். ஓகேவா? சரி, இன்னைக்கு இவரை வந்து நீங்க எப்படி வழிபாடு செய்யலாம்? உருகி உருகி அந்தந்த தெய்வங்களை அழைத்தாலே நமக்கு வரம் கிடைக்க மாட்டேங்குதே. இதுல வந்து ராமபிரானுடைய மந்திரம் சொன்னா எப்படி ஆஞ்சநேய பெருமானுடைய எனக்கு அனுகிரகம் கிடைக்கும்னு கேட்கிறவங்களுக்கு அவரு நீங்க அவரை சொல்லி கூப்பிட்டா கூட பெருசா வந்து கண்டுக்க மாட்டார். இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்காக உழைக்கணும் அப்படின்னாக்க அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னுவாங்க. அதுவே மத்தவங்களுக்காக உழைக்கணும் அப்படின்னாக்க மாங்கு மாங்குன்னு உழைச்சிட்டு இருப்பாங்க. என்னங்க சிம்மராசிகள் உங்களை பத்தி சொல்ற மாதிரி இருக்கா? சரி, அப்படிதாங்க. உங்களை போல அம்சம் கொண்டவர் தான் ஆஞ்சநேய பெருமான். போதுமா? இல்ல தெய்வத்து கூட ஒப்பிடுறான் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுறாதீங்க. நீங்களும் தெய்வீக பிறப்பு போலதான். சோ இந்த நாள்ல ஆஞ்சநேய பெருமானுடைய அனுகிரகம் நமக்கு தேவைப்படுது. சோ அதனால அவர் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? அனும அவதார நாள்ல ஆஞ்சநேயருடைய கோயிலுக்கு போங்க. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராம தூதாய தீமகி தன்னோ அனுமன் பிரச்சோதயா. இந்த அனுமனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. எனக்கு இதெல்லாம் சொல்ல வராதுமா. ஓம் ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி. இல்ல இல்ல, ஜெய் ஸ்ரீராம். ராமபிரானுடைய மந்திரம் சொன்னாலே போதும், உங்களுக்கு புத்தி, பலம், புகழ், உடைய குறிக்கோளை எட்டக்கூடிய திறன், அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை, இது எல்லாத்தையும் பெற முடியும். ராமதூதர் அனுமனுக்கு துளசி மாலை சாற்றுவதால ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி, செல்வ வளம் பெருகலாம். இதோட சீதா பிராட்டிக்கு தூது போனவர் யாரு? நம்முடைய ஆஞ்சநேய பெருமானா. அங்க போயிட்டு அசோகவனத்துல சீதா தேவியை பார்த்ததும் ராமபிரானுடைய நிலையை வந்து அனுமர் சொன்னாரு. அதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்த சீதாதேவி அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தன்னுடைய பக்கத்துல வளர்ந்திருந்த வெற்றிலையை கிள்ளி அதை வந்து அவரோட தலையில தூவி ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. என்னன்னு சொல்லி தெரியுமா? இந்த இலை உனக்கு வெற்றியை தரட்டும் அப்படின்னு சொல்லி. சோ அப்படிதான் நம்முடைய ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை வந்து ஒரு காரணமா ஆச்சு. வெற்றிலையை காரணமாக்கி ஆசீர்வாத தன்மையால் தான் பக்தர்கள் வந்து தன்னுடைய செயல்பாடுகளும் வெற்றி பெறணும்னு சொல்லி வெற்றிலை மாலை சாற்றி நம்ம வழிபாடு பண்றோம். அதே போல திருமணங்கள்ல வெற்றிலை தாம்பூலம் கொடுக்கறதும் மணமக்களுக்கும் சரி, அவங்கள ஆசீர்வாதம் செய்ய வந்தவங்களுக்கும் சரி, வாழ்க்கை வந்து வெற்றிகரமா அமையட்டும்ன்றதுக்கான அர்த்தம் தான். இதோட நரசிம்மன், வராகம், கருடன் இந்த சக்திகள் எல்லாமே அனுமனிடத்துல ஒருங்கே அமைஞ்சிருக்கிறதுனால அனுமனுக்கு ஈஸ்வர அம்சமும் இருக்கிறதுனாலையும் இவருக்கு எலுமிச்சை பழ மாலை சாற்றி வழிபாடு பண்ணலாம். ராம சேவைக்காக தன்னுடைய உடம்பை வந்து புண்ணாக்கி கொண்டவர் அனுமன். போர்க்களத்துல அவர் பட்ட காயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவரை கட்டி போட்டு தெரு தெருவா இழுத்துட்டு போய் காயத்தினுடைய வேதனை குறைய குளிர்ந்த பொருள் பூசுவது இயல்பு தானே. இதனாலதான் அனுமனுக்கு வந்து வெண்ணெய் சாற்றி நம்ம வழிபாடு செய்யறது வழக்கமா இருக்கு. வெண்ணெய் போன்று வெள்ளை உள்ளம் உள்ள பக்தர்களை அனுமனே தன்னோட சேர்த்து அருள் செய்வதால்தான் அதோடைய அடையாளம் வெண்ணெய் வந்து நம்ம சாட்டுறது. இதுல ஆஞ்சநேய பெருமானுக்கு அவல், சர்க்கரை, தேன், பானகம், நீர்மோர், அப்புறம் கதளி பழம், கடலை இந்த பொருட்களையுமே அவர் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அதனாலதான் அவருக்கு வந்து நிவேதனமா அதை நம்ம பொருட்களை படைக்கிறோம். அதே போல ஸ்ரீ ராம நவமி உற்சவம் கொண்டாடக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆஞ்சநேயர் வந்து நேர்ல வந்து அடியார்களுடைய அடியாரா பக்தர்களோட பக்தரா அமர்ந்து ரசிச்சு அனைவருக்குமே சகல சுபிக்ஷங்களையும் வாரி வழங்கக்கூடிய பேரருள் செய்கிறார். இதனால நாளை தினம் நீ ஆஞ்சநேய பெருமாள் கிட்ட போயிட்டு ராமபிரானை நினைச்சு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா பலன் கொடுப்பார். இதே போல விநாயகரும் அனுமனும் இணைந்த வடிவத்தை வந்து ஆத்தியந்த பிரபு அப்படின்னு சொல்லுவோம். ஆதி பிளஸ் அந்தம் இதை தான் சேர்த்து சொல்றா. ஆதி என்றால் முதலாவது, முதல் கடவுள் விநாயகர். அந்தம் அப்படின்னாக்கா முடிவு. விநாயகரை வணங்கி ஒரு செயலை துவங்கினா அனுமர் வந்து அதை வெற்றிகரமா முடிச்சு வைப்பார். ஒரு புறம் விநாயகரின் தும்பிக்கையும் மறுபுறம் வந்து வானர முகமும் கொண்ட ஆத்தியந்த பிரபு வடிவம் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டுள்ளோர். இந்த இரண்டு பிரம்மச்சாரிகளும் இணைந்த வடிவத்தை இஷ்ட தெய்வமா வச்சிருப்பாங்க. அனுமன் அப்படின்னா சிவனுடைய அம்சம், விநாயகர் பெருமான் வந்து சக்தி கிட்ட இருந்து உருவானவர். சோ இன்றைய நாள் இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல ராம பக்தரான அனுமன் அவதரித்த தினத்தை தான் நம்ம வந்து அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுறோம். தமிழ் புராணங்கள் படி பார்த்தோம்னாக்கா அனுமன் வந்து மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரம் இணைந்த நாள்ல தான் அவதரித்ததா சொல்லப்படுது. வழக்கமான அமாவாசைகளை விட மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்யறதும் அனுமனை வழிபாடு செய்யறதும் நமக்கு வந்து அமைதியை கொடுக்கும், செல்வ வளத்தை மேம்படுத்தும், உடல் வலிமையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? இதோட தமிழ் பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுது. இன்றைய தினம் வந்து காலையில அஞ்சு ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி டிசம்பர் இருபது காலை ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு ஐந்து மணிக்கு தான் மூல நட்சத்திரம் துவங்குது. இதனால திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தி கொண்டாடுறவங்க டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கும், நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து நீங்க கொண்டாடுனீங்கன்னாக்கா டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கும் அனுமன் ஜெயந்தி நீங்க கொண்டாடலாம். டிசம்பர் இருபதாம் தேதினாக்கா காலையில ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குதுங்க. அதுக்கு முன்பாக அனுமன் ஜெயந்தி வழிபாடு நீங்க செய்யறது சிறப்பு.
இன்னைக்கு அனுமரை வழிபாடு செய்வதால ஞானம், தீய சக்தியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இதோட குறிப்பா கிரக தோஷங்கள், சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்பு, ராகுகேது தோஷங்கள் ஏதாவது இருக்கு, தீய பலன்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கனாலையும் அது வந்து சரியாகும். இந்த நாள்ல அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி அனுமன் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செஞ்சினா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபட முடியும், மகிழ்ச்சியும் தொடர் வெற்றிகளையுமே பெற முடியும். இதோட இந்த நாள்ல ஸ்ரீராம ஜெயம் சொல்றதும் சரி, எழுதுறதும் சரி சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த நாள்ல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க, எழுதுங்க. முடியாத காரியங்களையுமே முடித்து தரக்கூடிய வலிமையை வழியை வந்து அனுமன் காட்டுவார். இதோட ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அனுமனுக்கு மாலை கட்டி போடலாம். அதோட அவருக்கு துளசி மாலை, வடமாலை, வெண்ணெய் காப்பு இதெல்லாம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபாடு செய்வதால அந்த வெண்ணெய் உருகிற மாதிரி நம்மளுடைய துன்பங்களும் உருகி போகும், கரைந்து போகும். சரிங்களா? இதோட இன்னைக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். குறிப்பா இன்னைக்கு அனுமனுக்கு நடக்கக்கூடிய சிறப்பு அபிஷேகங்கள்ல கலந்துக்கிறதும் அவரை தரிசனம் பண்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னங்க சிம்மராசிக்காரங்களே, இன்றைய நாள்ல நீங்க யாரை வழிபாடு செய்யணும், யார்கிட்ட எப்படி வழிபாடு செய்யணும், அவரை எப்படி வழிபாடு செய்தா உங்களுக்கு நல்லதுங்கிறத தெளிவா நான் சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இதோட இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பார்த்தவை எல்லாமே தங்கு தடை இல்லாம கிடைக்கும். எதிர்பார்த்த வேலையும் சிறப்பாக நடக்கும். எதிர்பாராத வகையிலும் நடக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க. பழைய கடன்களை அடைப்பீங்க. தாயாருக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க சம்மந்தப்பட்டமா வீண் டென்ஷன் வந்து போகும். புதுசா வேலை அமையும். வியாபாரத்துல பங்குதாரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களால ஆதாயம் உண்டு. சொல்லப்போனா இன்னைய நாள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீ எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களுமே சாதகமா முடியும். ஆனா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. உறவுக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுமை அவசியம். தாயாருடைய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரமா இருக்கட்டும், விற்பனையா இருக்கட்டும், ஆண்கள் பண்ணுங்க இல்ல பெண்கள் பண்ணுங்க, தொழில் பண்றவங்க யாராக இருந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. கூட தானே நம்ம கூட தொழில் பண்றாங்க அப்படின்லாம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. குறிப்பா உங்களுடைய தொழில் ரகசியங்களை மறைத்து வைக்கிறது சிறப்பு. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உடல் உபாதைகள்ல கவனம் தேவை. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வெளியூர் பயணம் வெற்றி கொடுக்கும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் சமரசமாக போவீங்க. வரவுக்கேற்ற செலவும் கொஞ்சம் வரும். பார்த்து செலவு பண்ணுங்க. கடன் கொடுத்த இடத்துல நீங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். உடல்நிலையும் நல்லாதான் இருக்கு. அதே போல நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் சேருது. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்திலுமே வளர்ச்சி கொடுதுங்க. குலதெய்வ வழிபாடுகள்ல ஈடுபட போறீங்க. இதோட பூர்வீக சொத்துக்கள்லயுமே உங்களுக்கான பங்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா வரும். அரசாங்க விஷயம் சாதகமா முடியும். விஐபிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவைங்க. அதே போல பணவரவு திருப்தி கொடுக்கும்.
பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பெற்றோருடைய ஆதரவோட முன்னேற போறீங்க. நண்பர்கள்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நினைத்த பதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த புதிய வேலையும் கிடைக்கும். குறிப்பா உத்தியோகம் பார்க்குறவங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையுங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, சுயமரியாதையோட நடத்தப்படுவீங்க. அரசாங்க வகையில ஆதாயம் கிடைக்குது. மாமியார் மருமகள் பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே போல படிக்கூடிய மாணவர்கள் சந்தேகத்தை வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு போக்கிக் கொள்வீங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். விவசாயிகளுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலோ உத்தியோகமாங்க இன்னைக்கு வந்து பணவரவுக்கு குறைவில்லை. இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். பணவரவு நல்லா இருக்கு. வண்டி வாகனத்துல பயணம் பண்ணும்போது மட்டும் கவனம் தேவை. மற்றபடி ஆஹ் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உறுதுணையா இருப்பாங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு தேவையில்லாத மனபயம் விலகுது. திருமணம் கோலாகலமா நடக்கும். உத்தியோகத்திலுமே பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய் வீட்டுல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய சொத்து, பணம், நகையெல்லாம் வந்து சேருங்க. அவசர தேவைக்காக வாங்கிய கடனை நீங்க அடைப்பீங்க. ஆடல் பாடல் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள். ஆன்மீக செலவுகளுக்கு இன்னைக்கு இடம் இருக்கு. அதே போல் தொழில் பண்றவங்க, உத்தியோகம் பார்க்கறவங்க வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். அரசியல்வாதிகள்லாம் சுதந்திரமா செயல்பட போறீங்க. பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து திருமண பேச்சுவார்த்தை சுமூக முடியும். மேலும் இந்த நாள்ல எதை செஞ்சாலும் சரி, எதை யோசிச்சாலும் சரி, புதிய கோணத்துல சிந்தித்து செயல்பட போறீங்க. கூடவே விலகி இருந்த பழைய சொந்தங்கள் தேடி வருவாங்க. குடும்பத்துல குழப்பங்கள் நீங்கி மன அமைதி ஏற்படும். அரசு அதிகாரிகளால உங்களுக்கு உதவிகள் உண்டு. சில காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டுமே சில காரியங்கள் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமா முடியும். குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல சிம்ம ராசி ஆண்களுக்கு மனைவி வழி உறவுக்காரங்க உதவி கேட்டு வருவாங்க. நீங்களுமே சுப நிகழ்ச்சிகளால விருந்தினருடைய வருகையினால வீட்டுல உற்சாகம் கரை புரளும். சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமா அமையும். தாய் வழி உறவுகள் மத்தியில மதிப்பு மரியாதை மேம்படும். பங்கு வர்த்தகத்துல குறிப்பிடத்தக்க லாபம் கிடைக்கும். கூடவே இன்னைக்கு பேசுறது மட்டும் இல்லைங்க, வெளி வட்டாரத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. நீண்ட நாள்கள் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். மனசுல புத்துணர்ச்சி ஏற்படும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வயிற்று வலி, கழுத்து வலி இதெல்லாம் சரியாயிடும். வியாபாரம் செய்றவங்க, தொழில் பண்றவங்க பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகுது. எக்காரணத்தை கொண்டு கோவப்படுறதோ உணர்ச்சிவசம் பேசுறதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அறிவுபூர்வமாக பேசுறது செயல்படுறது நல்லது. எதிர்காலத்துக்காக முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பிள்ளைகள் வந்து பொறுப்பா நடந்துப்பாங்க. தந்தை வழியில அனுகூலம் இருக்கு. மனக்குழப்பம் விலகுது. வேலை தேடி காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீங்க. அலுவலகத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவு அதிகமாகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். மனசுக்கு பிடிச்சவங்களை பார்த்து இன்னைக்கு பேசி மகிழ்வீங்க. அதே போல குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கும் திட்டம் போடுவீங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் ஆதாயம் கிடைக்கும் நாள். மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்கும். பெற்றோருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகனத்துல மெதுவா போங்க. திரும்பவும் சொல்றேன், யாரையும் நம்பாதீங்க. கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். இதோட இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாளுங்க. உங்களுடைய வேலையை ரொம்ப திறமையா செய்து முடிப்பீங்க. நீ எதிர்பார்த்த கனவு நனவாகும். நிதிநிலை தொடர்பா நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வலுவடையும். தொழில் வேலை தொடர்பா நிலுவையில் இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு சரி பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கை கிடைக்கும். நல்ல ஒப்பந்தங்கள், பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். பணியிடங்கள்ல வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்மராசியுடைய இரக்க குணத்திற்கு இந்த நாள் இனிய நாள். நிறைய பேருக்கு பாவம் பார்த்து உதவிகள் செய்வீங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி சுமூகமான போக்கு இருக்கு. நிதிநிலை சீரா இருக்கு. மன மகிழ்ச்சி இருக்கு. இறை வழிபாட்டுக்கு இன்னைக்கு வழி இருக்கு. இறை வழிபாட்டின் காரணமா உங்க மனசுக்கு நம்பிக்கை அதிகமாகும். வாழ்க்கையை பத்தின பயம் விலகுது. வெற்றி வாகை சூடக்கூடிய நாள். திறமையாக செயல்பட போறீங்க. சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதையே வாழ்க்கைக்கு பாடமாக எடுத்துக்கொள்வீங்க. பிரச்சனை கண்டு பயப்படாத உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விதங்களையும் நிச்சயமான வெற்றி கிடைக்கும். குறிப்பா இன்னைக்கு சொந்தங்களால, ஒரு சில சொந்தங்களால சந்தோஷமும், ஒரு சில சொந்தங்களால கொஞ்சம் சிக்கலும் வரும். விலகி சென்ற உறவுக்காரங்க தேடி வருவாங்க. அரசு வழியில ஒத்துழைப்பு இருக்கு. மறதியால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறுவதில் தடை தாமதங்கள் விலகுது. உங்களை பத்தின விமர்சன பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க. பெருசா வந்து அதை நினைச்சுக்காதீங்க. மற்றபடி எதிர்ப்புகள் நீங்குது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வயதுக்கு ஏற்றால் போல இந்த நாள் உங்களுக்கு சாதகம், சிறப்பு, அனுகூலம், அதிர்ஷ்டம். கூடவே அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளா இருக்கு. கூடவே நிதானமா செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவுகளால சங்கடங்கள் மறையும். மனக்குழப்பம் விலகுது. எதிர்பார்த்த வருமானம் உடனடியாக கிடைக்கும். அடுத்தது பூரம் நட்சத்திரம். முயற்சிகள்ல சிக்கல்கள் அனைத்தும் சரி செய்வீங்க. செலவு செய்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அதே நேரத்துல அனுகூலமும் இருக்கும். தடை தாமதம் விலகும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய நாள். வேலை பழுவால கொஞ்சம் சங்கடமாகவும் சோர்வாகவும் இருப்பீங்க. மற்றபடி அனுகூலம் தான். வெளியூர் பயணங்கள் இருந்த தடை தாமதம் சரியாகுது. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி நிதானமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோபத்தை தவிர்த்துக்கோங்க. யாரையும் நம்ம வேணாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தா இந்த நாளும் இனிய நாள் தான். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமான நாள் தான். இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு இந்த சாதகம், அனுகூலம், அதிர்ஷ்டம் பக்கபலமா நிக்கணும் அப்படின்னா அனுமர் வழிபாடு சிறப்பு. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஒருத்தரும் உங்க முன்னாடி நின்று உங்களை கேள்வி கேட்க முடியாது. எதிரியா ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்க, எதிர்த்தும் யாரும் பேச மாட்டாங்க. அதே போல நேர்மறையான நிறைய விஷயங்கள் நடக்கும், எதிர்மறையான ஒரு விஷயம் கூட நடக்காது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.